பிரபல காமெடி நடிகரான ரோபோ சங்கர் அவர்களுடைய திடீர் மறைவானது நம்ம எல்லாரையுமே சோகத்தில் ஆழ்த்தியிருக்க நிலையில அவர் உண்மையிலேயே காலமாகிறதுக்கான காரணம் என்ன, ரோபோ சங்கர் அவர்களுக்கு கடைசி நேரத்தில் என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தின சில அதிர்ச்சியான விஷயங்களை இப்போ ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவியான பிரியங்கா அவர்கள் ரொம்பவே உருக்கமா கண் கலங்கி அழுது சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியில ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலியமா தமிழக ரசிகர்கள் மத்தியில காமெடி நடிகராக அறிமுகமானவர் தான் ரோபோ சங்கர். ரோபோ சங்கர் அவர்களுடைய கடுமையான உழைப்பானது அவரை சின்ன திரையிலிருந்து வெள்ளித்திரைக்கு கொண்டு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், தல அஜித்குமார் போன்ற முன்னணி நடிகர்களோட நடிக்க வச்சிருக்கு. குறிப்பா இவரோட நடிப்புல வெளியான வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்காரன் படத்துல இவருடைய காமெடி கதாபாத்திரமானது தமிழ் சினிமா ரசிகர்கள் மத்தியில என்னைக்குமே நீங்காத ஒரு இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும். இப்படி இருக்கும்போது நம்ம யாருமே எதிர்பார்க்காத வகையில ரோபோ சங்கர் அவர்களுடைய திடீர் மறைவானது நம்ம எல்லாருக்கும் மட்டும் இல்லாம அவருடைய குடும்பத்தார்களுக்கும் ஒட்டுமொத்த தமிழ் சினிமா பிரபலங்களுக்கும் தாங்கவே முடியாத மிகப்பெரிய சோகத்தை மட்டும்தான் உருவாக்கியிருக்கு. மேலும் இப்போ நடிகர் ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவுக்கான காரணத்தை பத்தி ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயங்களை பேசிட்டு வந்துட்டு இருக்கும்போது ரோபோ சங்கர் அவர்களுடைய மறைவுக்கான உண்மையான காரணத்தை பத்தி ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவியான பிரியங்கா அவர்கள் முதல் முறையா இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ரோபோ சங்கர் அவர்களுக்கு மஞ்சள் காமாலை பாதிப்பு ஏற்பட்டு சரியானதுக்கு அப்புறம் அவருடைய உடம்புக்கு அவர் அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாரு. குறிப்பா அவருக்கு மஞ்சள் காமாலை சரியானதுக்கு அப்புறம் ட்ரிங்க்ஸை முழுமையா அவாய்ட் பண்ணிட்டாரு. ஆனா அவர் இன்னுமே ட்ரிங்க்ஸ் எடுத்துட்டு வந்துட்டு இருந்த மாதிரி இப்போ பல பேர் பேசிட்டு வர்றீங்க, அது எதுவுமே உண்மை இல்லை. அவர் ரீசெண்டா மீண்டும் சில படங்கள்ல கமிட் ஆகி ரொம்பவே பிஸியா நடிச்சிட்டு வந்தாரு. இன்னும் சொல்ல போனா அவர் அந்த படங்களுக்காக ரொம்பவே அதிகமா உழைச்சாரு. அவர் நேரத்தை கூட பொருட்படுத்தவே இல்லை. அதோட விளைவு தான் ரோபோ சங்கர் அவர்களுக்கு இப்படி ஒரு மோசமான விஷயம் நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி முதல் முறையா பிரியங்கா அவர்கள் வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கடைசி நேரத்துல கூட ரோபோ சங்கர் அவர்கள் அந்த படத்தை பத்தி தான் பேசிட்டு வந்துட்டு இருந்தாரு அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலா சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் ரோபோ சங்கர் அவர்களுடைய மனைவியான பிரியங்கா அவர்கள் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil tube சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.